டிஃப்ரென்ஸ் உங்கள் அனைவரும் இன்னொரு வீடை சந்திக்கல மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம எனக்கு சத்தியத்தை தியானிப்போம். இயேசு கிறிஸ்து ஏன் இந்த பூமியில் மனிதனாக வந்து பிறந்தார் என்ற காரணத்தை நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். யோவான் ஆறாம் அதிகாரம் முப்பத்தெட்டாம் வசனம் சொல்கிறது, நான் என் சித்தத்தின்படி அல்ல, என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்யவே வானத்திலிருந்து இறங்கி வந்தேன். எதற்காக வந்தாரா? தேவனுடைய சித்தத்தை செய்ய வந்தாரா? தேவனுடைய சித்தம் என்னவா? நம்ம எல்லோரையும் அவர் ஒரு நாள் உயிரோடு எழுப்பணும், நித்திய ஜீவனை அளிக்கணும், எல்லாருக்கும் நித்திய ஜீவனை தரவும், கடைசி நாட்களில் நம்ம எல்லாரும் உயிரோடு எழுப்பவும், அதுதான் தேவனுடைய சித்தம். அந்த தேவனுடைய சித்தத்தை இயேசுவால் மட்டும்தான் செய்ய முடியும் பாருங்க. அந்த சித்தத்தை செய்யணும்னா சிலுவையில் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு எழுந்துக்கணும். அப்படி எழுந்தவரால் மட்டும்தான், மரணத்தை ஜெயித்து பாதாளத்தை வென்றவரால் மட்டும்தான் நமக்கு நித்திய ஜீவனை கொடுக்க முடியும். ஆகவேதான் அந்த சித்தத்தை இயேசுவால் மட்டும்தான் செய்ய முடியும். ஆகவேதான் இயேசு வந்தார். பாவமே செய்யாதவர், பாவத்தை நோக்கி பார்க்காதவர், பரிசுத்தமாய் வாழ்ந்து கல்வாரி சிலுவை மட்டும் தன்னை தானே ஒப்பு கொடுத்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு நம்முடைய பாவங்களுக்காக எல்லா அக்கிரமத்தை சுமந்து கொண்டு மரித்து உயிரோடு எழுந்து பாதாளத்தை ஜெயித்து மரணத்தை ஜெயித்து வென்றவர். அவரால் மட்டும்தான் நமக்கு நித்திய ஜீவனை கொடுக்க முடியும். ஆகவேதான் அந்த சித்தத்தை செய்ய தான் அவர் இந்த பூமியில் வந்தார். அவர் சோசியல் ஒர்க் பண்ண வரல, அவர் ஏதோ அற்புத அடையாளங்களை மட்டும் செய்ய வரல, இல்லை ஒரு மதத்தை ஸ்தாபிக்க வரல. நிறைய மதம் இந்த உலகத்திலே இருக்குது, நம்ம ஏதாவது ஒன்று பிக் பண்ணின்னு அதிலே இருந்துடலாம். ஆனால் இயேசு பாருங்கள், நமக்கு நித்திய ஜீவனை கொடுக்க வந்தார். இந்த நித்திய ஜீவனை கொடுக்கறது இயேசுவால் மட்டும்தான் முடியும். இயேசுவை இல்லாதவன் நித்திய ஜீவன் இல்லாதவன். நம்ம எல்லோரும் பாருங்கள், அக்கிரமத்தினால பாவத்தினால மரித்து போயிருக்கிறோன்னு வேதம் சொல்லுகிறது. இயேசுவை நம்பும் போது தான் பாருங்கள் அவன் உயிர்ப்பிக்கப்படுகிறான். ஆவிக்குரிய ரீதியில் அவன் உயிருள்ளவனாக இருக்கிறான். அந்த விதத்தில் தான் பாருங்க நம்ம நித்திய ஜீவனை அனுபவிக்கிறோம். இப்போ தேவனுடைய காரியங்களை நம்மளால் புரிந்து கொள்ள முடியுது. ஆவிக்குரிய சில காரியங்களை புரிந்து கொள்ள முடிகிறது. தேவனுடைய சித்தங்கத்தை நோக்கத்தை இந்த பூமியில் செய்ய முடியுது. அதுதான் நித்திய ஜீவன் பாருங்கள். நித்திய ஜீவன்னா செத்ததுக்கு அப்புறம் பரலோகத்தில் கிடைக்கிறது இல்லை, இந்த பூமியிலேயே தேவன் வாழ்வது போல தேவனுடைய சித்தத்தை நம்ம இந்த பூமியில் நம்ம நிறைவேற்ற முடியும். அதுதான் நித்திய ஜீவன். அதை கொடுக்க தான் இயேசு இந்த பூமியில் வந்தார். அது மட்டும் இல்லை, கடைசி நாட்கள் நம்ம எல்லோரையும் உயிரோடு எழுப்பணும். எல்லோரையும் அவர் பாருங்கள், ஏதோ ஒரு கூட்டத்தை மட்டும்தான் எழுப்புவார், இல்லை தன்னோட கொலை கோத்திரத்தை மட்டும்தான் எழுப்பார், ஒரு ஜாதி மதத்தை மட்டும்தான் எழுப்பார், இல்லை எல்லோரையும். ஏன்னா அவர் உலக ரட்சகர், எல்லோருடைய பாவத்தையும் சுமந்து தீர்த்த தேவாட்டுக்குட்டி. அவர் வந்து எல்லாருடைய பாவங்களுக்காகவும் மரித்தவர், சர்வலோகத்தின் பாவத்தை சுமந்து கொண்டவர். அவர் வந்து பாருங்கள் எல்லாரையும் ஒரு நாள் உயிர்ப்பிப்பார். எல்லாருக்கும் நித்திய ஜீவன் அளித்து எல்லாரையும் உயிர்ப்பிக்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம். அந்த சித்தத்தை செய்ய தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் மனிதனாக வந்து பிறந்தார். இந்த கிறிஸ்துமஸ் நேரத்தில் இதெல்லாம் யோசிக்கணும் பாருங்க. இயேசு எதற்கு வந்தார்னா நமக்கு நித்திய ஜீவனை கொடுக்க தான் வந்தார். நம்மகிட்ட நித்திய ஜீவன் இருக்குதா? இல்லைன்னா இயேசுவை நம்பணும் பாருங்கள். இயேசுவை நம்பினாலே போதும், அவர் பேர் சொல்லி அழைச்சாலும் போதும் பாருங்கள், அவர் நமக்குள்ளே வந்து வாசமாயிருப்பார். அவரை அறிவதே நித்திய ஜீவன். இயேசுவை அறிந்து கொள்வதே நித்திய ஜீவன். இயேசுவை எப்படி அறிய முடியும்? அவர் பேர் தெரிஞ்ச மட்டும் பத்தாது, அவர் எனக்காக மரித்தார், என்னுடைய பாவத்துக்காக மரித்தார் நம்பும் போது தான் பாருங்கள் நம்ம நித்திய ஜீவனை பெற்று அனுபவிக்கிறோம்.